திஷா தன்னுடைய அறையில ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு அலறல் சத்தத்தோட தூக்கத்தை விட்டு எழுந்தா. திஷாவோட சத்தத்தை கேட்டதும் அவளுடைய அம்மா கன்னிகா அவளுடைய அறைக்கு ஓடி வந்தாங்க. என்ன ஆச்சு திஷா, நீ எதுக்காக சத்தம் போட்ட? இன்னைக்கு மறுபடியும் அதே கனவு எனக்கு வந்ததுமா. நீ அந்த கனவை பத்தி அதிகமா நினைக்கிறத தயவு செஞ்சு விட்டுடு. அதுக்கப்புறம் அந்த கனவு உனக்கு வரவே வராது. இப்போதைக்கு டென்ஷன் இல்லாம நிம்மதியா தூங்கு. நாளைக்கு நீ காலேஜுக்கு வேற போகணும். தன்னோட அம்மா சொன்னதை கேட்டுட்டு திஷா மறுபடியும் தூங்குறதுக்காக முயற்சி பண்ணா. மறுநாள் காலையில திஷா காலேஜுக்கு போயிட்டா. என்னாச்சு, உன்னோட முகம் ஏன் இப்படி வாடி போயிருக்கு? என்னன்னு சொல்றது பிரீத்தி, நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஏன் மறுபடியும் அதே கனவை கண்டியா என்ன? ஆமா பிரீத்தி, நேத்து ராத்திரியும் நான் அதே கனவை மறுபடியும் கண்டேன்.
திஷா, எதுக்காக உனக்கு அந்த கனவு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு? நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, ஒரே கனவு ஒருத்தவங்களுக்கு திரும்ப திரும்ப வருதுன்னா அப்போது அந்த கனவு காண்றவங்களுக்கு அது கூட ஏதாவது தொடர்பு இருக்குமா?
நக்குல், திஷாவை இன்னும் பயமுறுத்தாத. பாவம், அவ ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்கா. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா திஷா தன்னோட வீட்டுக்கு போயிட்டா. ஆனா ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் திஷா அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்தா. ஓ my God, மறுபடியும் அதே கனவு வருதே. என்ன இந்த தடவை அந்த கனவுல நான் கிடையாது. திஷாவுக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே வரல. மறுநாள் மறுபடியும் திஷா காலையில காலேஜுக்கு போயிட்டா. திஷா, இன்னைக்கும் உன் முகம் வாடி போயிருக்கு. மறுபடியும் அதே கனவை நேத்து ராத்திரி கண்டியா என்ன? முதல்லலாம் என்னுடைய கனவுல பயங்கரமான முகம் கொண்ட ஒருத்தன் என் கழுத்தை வந்து நெரிக்கிற மாதிரி கண்டேன். ஆனா நேத்து நான் கண்ட கனவுல அதே பையன் உன்னுடைய கழுத்தை நெரிக்கிற மாதிரி கண்டேன். சரி விடு, இந்த கனவாவது கொஞ்சம் வித்தியாசமா கண்டியே. இப்போ எனக்கு நிஷாவோட கனவை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரீத்தி தன்னோட பாய் ஃப்ரெண்ட் ராகுல் கூட பைக்கில் தன்னோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா.
என்னாச்சு பிரீத்தி, இன்னைக்கு நீ ரொம்ப டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்க?
உனக்கே தெரியும் திஷா எனக்கு எவ்வளவு நல்ல ஃப்ரெண்டுன்னு. பாவம், அவளை ஒரு கனவு ரொம்பவே பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. அந்த கனவு அவளுக்கு மறுபடியும் மறுபடியும் வருதாம்.
அடிக்கடி எனக்கு என்ன தோணுன்னா பிரீத்தி, திஷாவுக்கு வர அந்த மோசமான கனவுக்கும் அந்த சம்பவத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
இன்னைக்கு நீ அப்படி சொல்லிட்ட, ஆனா தயவு செஞ்சு இன்னொரு தடவை அப்படி சொல்லாத. ஃப்ரெண்ட்ஸ், நாம எல்லாரும் சேர்ந்து என்ன ப்ராமிஸ் பண்ணோம்? இத பத்தி மறுபடியும் பேசக்கூடாதுன்னு தானே?
பிரீத்தி சொன்னதை கேட்டுட்டு ராகுல் ரொம்ப அமைதியாயிட்டான். ராகுல் பிரீத்திய வீட்ல டிராப் பண்ணிட்டு அங்கிருந்து போயிட்டான். பிரீத்தி தன்னோட பெட்ரூம்ல போய் படுத்துட்டா. திடீர்னு பிரீத்திக்கு அவளோட அறையில ரொம்பவே சில்லுன்னு இருக்க மாதிரி ஃபீல் பண்ணா. பிரீத்தி திடீர்னு தூக்கத்துல இருந்து முழிச்சா. ஆனா எதிர்க்க இருக்கிற காட்சிய பார்த்துட்டு அவளோட கண்கள் அப்படியே உறைஞ்சு போயிடுச்சு. அவ பார்த்தபோது அவ தன்னோட அறையில இல்ல, அவ ஒரு சுடுகாட்டுல நின்னுட்டு இருந்தா. அவளுக்கு முன்னாடி பாக்குறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கிற ஒரு பையன். அவனுடைய கைகள் ஓநாய் மாதிரி இருந்தது. அவன் அவளை முறைச்சு பார்த்துட்டு இருந்தான். ஆமா, யார் நீ? நான் என்னுடைய ரூம்ல எல்லாம் தூங்கிட்டு இருந்தேன். நான் எப்படி இங்க வந்தேன்? நிச்சயமா நான் ஏதோ கனவு கண்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இது கனவுலாம் இல்லை பிரீத்தி, உண்மைதான். நீ உன்னோட ரூம்ல இல்லை, இந்த சுடுகாட்டில் தான் இருக்க.
பிரீத்தி அந்த சுடுகாட்டை ரொம்பவே கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தா. இதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிரீத்தி இவ்வளவுதான் சொன்னா. அப்பதான் பயங்கரமான அந்த முகம் கொண்ட பையன் மின்னல் வேகத்துல அவன் பிரீத்தி கிட்ட வந்து நின்னான். திடீர்னு அவன் பிரீத்தியோட கழுத்தை போட்டு நெரிச்சான். பிரீத்தியோட முகம் கொஞ்ச நேரத்துல வெளியர்னு மாறிடுச்சு. மறுநாள் காலையில பிரீத்தியோட பிணம் அவளோட பெட்ரூம்ல இருந்தது. திஷா தன்னோட நண்பர்களோட தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். நான் பயங்கரமான முகம் கொண்ட ஒரு பையன் பிரீத்தியோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி நான் தான் கனவு கண்டேன். நிச்சயமா சொல்றேன், அந்த பையன் தான் நம்ம பிரீத்திய கொன்னு இருக்கணும்.
உனக்கு என்ன பைத்தியமா திஷா? பிரீத்தி அவளோட ரூமில் தான் இறந்து போன நிலைமையில கிடைச்சா.
நான் பிரீத்தியோட பாடியை பார்த்தேன் நக்குல். அப்புறம் யாரெல்லாம் பிரீத்தியோட பாடியை பார்த்தாங்களோ அவங்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
ஆச்சரியமா பார்த்தாங்களா? ஆனால் ஏன்?
ஏன்னா பிரீத்தியோட கால்ல மண் இருந்தது. ஏன்னா பிரீத்தி இருக்கிற அந்த காலனில ரொம்ப தூரம் வரைக்கும் பார்க் எதுவுமே கிடையாது. அப்புறம் மணல் தரையும் கிடையாது. அப்புறம் அவளோட கால்ல எப்படி மண் இருந்திருக்கும்?
ஒருவேளை அவள் சுற்றி பார்க்கறதுக்காக நைட்டில் வெளியே போயிருப்பா. ஏன்னா எப்போவுமே பிரீத்தி நைட்டில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வெளியே போய் நடந்துட்டு வருவாள்ல.
அவளோட தம்பி தான் சொன்னான், அன்னைக்கு ராத்திரி பிரீத்தி ரொம்பவே சீக்கிரமா படுத்துட்டாளாம். அப்புறம் அவ தன்னோட அறையை விட்டு வெளியவே வரலையாம். திஷா சொல்றது உண்மையா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. திஷா ரொம்ப சோகத்தோட தன்னோட வீட்டுக்கு வந்தா. அப்புறம் தனக்கு தானே பேசிக்கிட்டா. அப்படி நான் தூங்காம இருந்தேன்னா நிச்சயமா எனக்கு கனவே வராது. ஆனா திஷாவுக்கு எப்ப தூக்கம் வந்ததுன்னு அவளுக்கே பாவம் தெரியாது. தூக்கத்துல மறுபடியும் திஷா அந்த பயங்கரமான கனவை கண்டா. நந்தினி ஒரு பயங்கரமான சுடுகாட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்தா. இப்ப பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கிற அந்த பையன் நந்தினிக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருந்தான்.
யார் நீ?
உண்மையை சொல்லு, என்ன நிஜமா உனக்கு அடையாளம் தெரியலையா நான் யாருன்னு?
இல்ல, நீ யாருன்னு எனக்கு நிச்சயமா தெரியவே தெரியாது. தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து போக விடு.
நான் ஒன்றும் உன்னை இங்கே கூப்பிடல நந்தினி. உன்னோட தலைவிதி தான் உன்னை இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கு. உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வேண்டான்னு சொன்னேன், என்னோட காதலுக்கு குறுக்க வராதீங்கன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் என்னோட பேச்சை கேட்கவே இல்லை.
அப்படின்னா நீ அவனா?
நீ கரெக்டாக தான் சொல்லியிருக்கிற நந்தினி. நான் உங்கள் எல்லாருக்கும் எச்சரிக்கை கொடுத்தேன். இன்னைக்கு நாள் உங்களோட தான் இருக்கலாம், ஆனால் எனக்குன்னு ஒரு நாள் வரும்னு சொன்னேன். அந்த நாள் நான் உங்கள் எல்லாரையும் கொன்று என்னோட காதலை இந்த உலகத்திலிருந்து ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போவேன்னு சொன்னேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த பயங்கரமான பையன் ஓநாய் போன்ற தன்னுடைய கைகளால நந்தினியோட கழுத்தை நெரிச்சான். நந்தினி மரண வேதனையில தரையில போய் விழுந்தா. நந்தினி போய் தரையில கீழே விழுந்ததுமே திஷாவோட கனவு கலைஞ்சது. திஷா பயங்கரமா மூச்சு விட ஆரம்பிச்சா. அப்பதான் திஷாவோட அம்மா அங்கேருந்து திஷாவோட ரூம்க்கு ஓடி வந்தாங்க. என்ன ஆச்சு? நீ மறுபடியும் எதுக்காக கத்துன? நீ என் கூட கண்டிப்பா டாக்டர் கிட்ட வந்தே ஆகணும். அவன் நந்தினிய கொன்னுட்டான், அவன் நந்தினிய கொன்னுட்டான். யாரு நந்தினிய கொன்னது திஷா? நீ என்ன பேசுற? அம்மா, சில நாட்களுக்கு முன்னாடி நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல அவன் பிரீத்திய கொன்னான். அப்புறம் பிரீத்தியும் நிஜமாவே செத்து போயிட்டா. அப்புறம் இன்னைக்கு நான் கண்ட அந்த பயங்கரமான கனவுல அந்த பையன் நந்தினியையும் அதே மாதிரி கொன்னுட்டான். எனக்கு இது உண்மைன்னு தான் தோணுது. பார்க்க கொடூரமா இருக்கிற அந்த பையன் நிச்சயமா நந்தினியையும் கொன்னுடுவான். பயப்படாத திஷா, அது வெறும் கனவுதாம்மா. அப்புறம் உன்னோட ஃப்ரெண்டுக்கு நடந்தது அது ஒரு சம்பவம். அந்த சமயம்தான் திஷாவோட ஃபோனும் அடிச்சது. ஹலோ ராகுல், என்ன ஆச்சு? எதுக்காக இந்த ராத்திரில நீ எனக்கு கால் பண்ண? பிரச்சனை எதுவும் கிடையாதே.
திஷா, இந்த நியூஸ் நல்ல நியூஸ் இல்லை.
சீக்கிரமா சொல்லு ராகுல், எனக்கு மனசுல ஒரே படபடன்னு இருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்டு நந்தினியை யாரோ கொன்னுட்டாங்க. அவளோட கால்கள்லையும் மண் இருக்குது திஷா. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவ சாகிறதுக்கு முன்னாடி எங்கேயோ போயிருக்கா. ஆனால் எனக்கு தெரிஞ்ச நியூஸ் என்னன்னா, இவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, சாயந்தரத்துக்கு அப்புறம் அவள் வெளியே போகவே இல்லைன்னு சொல்கிறாங்க. திஷா, நம்ம 5 ஃப்ரெண்ட்ஸில் இப்போ 3 பேர் தான் பாக்கி இருக்கோம். நம்ம 3 பேரும் இப்போ கண்டிப்பாக உன்னோட அந்த சைக்கோ லவர் இருக்கானே அர்ஜுன், அவனை பற்றி நம்ம பேசியே ஆகணும்.
இப்படி சொல்லிட்டு ராகுல் உடனே போனை கட் பண்ணிட்டான். திஷாவோட மனசுல பழைய சம்பவங்கள் ஞாபகம் வந்தது. அவ தன்னோட சைக்கோ காதலன் அர்ஜுன்னால ரொம்பவே நொந்து போயிருந்தா. போதும் அர்ஜுன், நீ ரொம்ப ஓவரா போற. எத்தனை தடவை சொல்றது நான் உன்னை லவ் பண்ணல.
ஆனால் நான் உன்னை லவ் பண்ணுறேன்ல.
ஏன் இப்படி கட்டாயப்படுத்துற? தயவு செஞ்சு என்ன ஃபாலோ பண்ணாத.
நான் செத்ததுக்கு அப்புறமும் உன்னை ஃபாலோ பண்ணுறதை நான் விடவே மாட்டேன்.
இந்த சைக்கோ என்ன பண்ணிட்டு இருக்கான்?
எப்பவும் போல ஒரே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறான். நான் உன்னை லவ் பண்றேன், உன்னை லவ் பண்றேன்றான். நீ இவனை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும்.
நீ எதுக்காக அந்த சைக்கோ லவர் விஷயத்த இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்க?
இந்த சைக்கோ லவ்வர்ஸ் ரொம்பவே பைத்தியக்கார பசங்க. இவங்க எப்ப என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. திடீர்னு அர்ஜுன் ரொம்ப வேகமா காரை கொண்டு வந்தான். அப்புறம் அவன் திஷாவை கார்க்குள்ள பிடிச்சி இழுத்தான்.
ராகுல், சீக்கிரமா வண்டி எடு. அந்த சைக்கோ ஏதாவது தப்பா பண்ண போறான்.
ராகுலோட கார்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே புறப்பட்டு போனாங்க. அப்புறம் ராகுல் அர்ஜுனோட காரை ஃபாலோ பண்ணி பின்னாடியே போனான். கொஞ்ச நேரத்துல அர்ஜுன் திஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு மலையில நேருக்கு நேர் நின்றுட்டு இருந்தாங்க.
திஷாவை விட்டுடுறா சைக்கோ. என்னோட காதலை விட்டு தள்ளி போயிடுங்க. இல்லைன்னா நான் உங்க எல்லாரையும் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ராகுலுக்கு அர்ஜுன் சொன்னதை கேட்டு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. ராகுல் அங்கேருந்து ரொம்ப வேகமா ஓடி வந்தான். அப்புறம் அர்ஜுனை அவன் தள்ளி விட்டுட்டான். ஓ my God ராகுல், நீ என்ன காரியம் பண்ண? அவன் செத்து போயிட்டான்.
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக இவனோட பாடி போலீஸுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம எல்லாரும் மாட்டிக்குவோம். அப்படி ஒரு பிரச்சனை வரவே வராது. எனக்கு ரொம்பவே பழைய ஒரு சுடுகாடு தெரியும். அங்கே பல வருஷங்களாக பாலடைஞ்சு போய் கிடக்கு. நம்ம இந்த சைக்கோவோட உடம்பை தேடி அந்த சுடுகாட்டில் போய் புதைச்சிடலாம்.
ராகுலும் அவனோட நண்பர்களும் சேர்ந்து அதை தான் செஞ்சாங்க. அர்ஜுனோட பிணத்தை அந்த பழைய சுடுகாட்டில் கொண்டு போய் புதைச்சாங்க. மறுநாள் சாயந்தரம் நேரம் இருக்கும். நகுலும் ராகுலும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
திஷா, நான் பிரீத்தி கிட்ட அர்ஜுனை பற்றி பேசுறதுக்கு முயற்சி பண்ணேன். நீ என்னடா சொல்ல வர? அந்த சைக்கோ லவரை பற்றியா? அவன் தானே திஷா பின்னாடி பல வருஷங்களாக சுற்றிக்கிட்டே இருந்தான். ஆ, அவனை பற்றி தான். ஆனால் அவன் தான் செத்து போயிட்டானே. நகுல், கவனமாக கேளு. அவன் இறந்து போனதுக்கு அப்புறமா தான் திஷாவுக்கு இந்த மாதிரி பயங்கரமான கனவு வர ஆரம்பிச்சுது. அப்புறம் நான் அதை பற்றி கொஞ்சம் விசாரிக்க ஆரம்பித்தேன். அவனை பற்றி விசாரித்ததுக்கு அப்புறம்தான் சில பயங்கரமான விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. அர்ஜுன் ஒரு சைத்தான் பூசாரியாக இருந்திருக்கான். அப்புறம் பிளாக் மேஜிக் பண்ணுறதுலையும் திறமசாலியாக இருந்திருக்கான். அப்போது இப்போ நம்ம என்னடா பண்ணுறது? எனக்கு ஒரு மந்திரவாதி லேடியே தெரியும். அவங்க நமக்கு உதவி பண்ண முடியும்.
நகுல் திஷா ராகுலோட சேர்ந்து தாந்திரிகையோட வீட்டுக்கு போனாங்க. அந்த கருப்பு நிழல் உன்னை விட்டு போனதுக்கு அப்புறம் கூட உன்னை விட்டு விலகவே இல்லை. அவன் உன்னை கொண்டு போயே தீருவான். எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க அவனை கொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
நாங்கள் ஒன்றும் அவனை வேணும்னுலாம் கொல்லலை. தவறுதலாக தள்ளி விட்டதில் அவன் கால் தடுக்கி விழுந்துட்டான்.
அவன் சாகிறதுக்கு முன்னாடி அவன் கழுத்துல பிசாசு லாக்கெட்டை போட்டிருந்தான். நீங்க அந்த சுடுகாட்டுல இருந்து அவனுடைய பிணத்தை வெளியில எடுத்து அவனை எரிச்சு சாம்பலாக்கணும். உங்ககிட்ட இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்கு. அவங்க 3 பேரும் அந்த சுடுகாட்டுக்கு போனாங்க.
நகுலும் ராகுலும் மண்வெட்டி எடுத்து அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவனுடைய எலும்பு கூடு எல்லார் முன்னாடி இருந்தது. நகுல் அந்த எலும்பு கூட்டுல தன்னோட கைய வச்சதுமே அவன் காற்று வேகத்துல மேல பறந்து போய் ஒரு மரக்கிளையில இடிபட்டான். அந்த மரக்கிளை அவன் நெஞ்சை கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்தது. திஷா அலறி போய் என்ன சொன்னான்னா, ராகுல், ராகுல், அவன் உன் பின்னாடி நின்னுட்டு இருக்கான்.
நீ என்ன நினைச்ச? உன்னால் அவ்வளோ சுலபமாக என்னோட உடம்பை எரிச்சிட முடியுமா?
அவன் தன்னுடைய ஓநாய் கைகளால ராகுலோட கழுத்தை போட்டு நெரிச்சான். ராகுல் கத்திக்கிட்டே திஷா கிட்ட என்ன சொன்னான்னா,
டைம் வேஸ்ட் பண்ணாத, இவனோட உடம்புல உடனே தீ வச்சிடு.
திஷா ரொம்ப சுறுசுறுப்போட அந்த எலும்பு கூடுல பெட்ரோலை ஊத்தி நெருப்ப வச்சா. ராகுல் மரண வேதனையில கீழே இருந்தான். அப்புறம் அந்த சைக்கோ லவ்வர் புகையா மாறி மறைஞ்சிட்டான்.